Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் டுவெண்ட்டி செவன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அந்த மாமாக்காரரை பார்த்துருப்பான் இல்லையா, அவரும் சாக்கா இருப்பாரு, இன்னுமே இவன் உயிரோட தான் இருக்கானான்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த சீன்ல நம்ம ஓனர் பொண்ணு, அதான் தங்கச்சி பொண்ணை காட்டுறாங்க. அவ பார்த்தீங்கன்னா யார் அந்த கே, அவனை நம்ம மீட் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேயோடைய ஆஃபீஸ்க்கு வந்திருப்பா. அதாவது கே எங்க தங்கியிருப்பானா, இவங்களுடைய ஹோட்டலில் தானே தங்கியிருப்பான். ஸோ அதனால எப்படியாவது மீட் பண்ணிடலாம், பார்த்து பேசிடலாம் அப்படின்னு வரவும், ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா உள்ள விட மாட்டாங்க. ஸோ அவர் வந்து உங்களை டிக்ளைன் பண்ணிட்டாரு, பார்க்க விருப்பம் இல்லையா அப்படின்னதும் இவளுக்கு எவ்வளோ கோவம் வரும் பார்த்துக்கோங்க. நான் எவ்வளோ இறங்கி வந்திருக்கிறேன், அவனுக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படி இப்படின்னு தனியாக வந்து கத்தவும் உடனே இந்த அசிஸ்டன்ட் தான், மேடம் வாய் மூடுங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவரை மீட் பண்ணிட்டா எல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறான். அப்படியே சீன் கட் பண்ணா இங்க மாமாக்காரருடைய வீட்டை தான் காட்டுறாங்க. ஸோ அங்க வந்து எல்லாமே பரபரப்பா போயிட்டு இருக்குது, மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இன்னும் ஹீரோ உயிரோட தான் இருக்கிறானா, அப்போ என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியலையே, ஆல்ரெடி அவனை வச்சு நிறைய நடந்துச்சு, இப்போ என்ன பண்ண போறானோ அப்படின்னு பேசிட்டு இருக்க நம்ம அரசியல்வாதி மட்டும்தான் பாசிட்டிவா பேசுறாரு. இங்க பாரு, இது கொரியா, இந்த கொரியாவே இப்ப நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது, யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது, பாத்துக்கலாம், எவன் வந்தா என்ன தூக்கி போட்டு மிதிச்சிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம கண்ணாடிக்காரர் வராரு. சோ கண்ணாடியை கலத்துனதுனால கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. சோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஹீரோ மேல இருந்த கேஸும் போயிடுச்சு, அந்த சயின்டிஸ்டை கொலை பண்ண கேஸ்ல இருந்து அவன் தப்பிச்சிட்டான், ஏன்னா அந்த கேஸை இன்னொருத்தன் வந்து ஒத்துக்கிட்டான், அவன் வந்து அசிஸ்டன்ட் பையன், அவனும் இறந்து போயிட்டான், சாகிறதுக்கு முன்னாடி நான் தான் கொலை பண்ணேன்ற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு செத்துருக்கான். ஸோ இப்போ கங்கிட்டன் மேல எந்த ஒரு கேஸுமே கிடையாது அப்படின்னதுமே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஸோ இது எல்லாமே அந்த தலைவர் தான் பண்ணியிருக்கணும், அவர் தான் இப்போ நம்ம ஹீரோக்கு சாதகமா இருக்கிறாரு, ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே நம்ம மாமாக்காரருக்கு அசிஸ்டன்ட் பொண்ணை தான் ஞாபகம் வருது. அவ தான் நம்ம ஹீரோ வந்து செத்துட்டான்ற மாதிரி சொன்னாலே அவளுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுன்ற மாதிரி கால் பண்றாரு. பட் வந்து ரீச் ஆகல. அதே டைம்ல இந்த சைடு புது பொண்ணை காட்டுறாங்க. அவன் நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிறானா, சீக்கிரட்டா எனக்கு வந்து அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மேல சந்தேகம் இருக்குது, ஏன்னா அவளை நான் ஒரு வருஷமா கண்காணிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு சரியா பல்லனும் போது நம்ம ஹீரோ வந்து அவளை மட்டும் சந்தேகப்படாத, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும், எனக்காக அவன் நிறைய பண்ணியிருக்கிறா அப்படி இப்படின்னும் போது எதுக்கும் நம்ம உஷாரா இருக்கிறது நல்லதுதான், அவளுடைய மொபைல் போனுடைய காப்பி தான் இது, அவளுக்கு ஏதாவது போன் வந்துச்சுன்னா இதுலயும் வரும், ஸோ மாமாக்காரர் வந்து அவளுக்கு கான்டாக்ட் பண்றாரான்றதை நம்ம செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம மேனேஜரை தான் காட்டுறாங்க. ஸோ அவரை வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதனால அவர் அந்த பெரிய ஹோட்டலுக்கு வராரு. யார் அந்த கே, அவரை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு உள்ள வரும்போது இந்த ஹோட்டலோடைய மேனேஜர், அதான் நம்ம தங்கச்சி பொண்ணுடைய அசிஸ்டன்ட் பையன், அவன் வந்து யாருப்பா நீ, பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருக்கிற, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னதும் டக்குன்னு அந்த இடத்துக்கு அசிஸ்டன்ட் பொண்ணு வரா. இவரை நாங்க தான் வர சொன்னோம் அப்படின்னு சொல்லி சேஃபா உள்ள கூட்டிட்டு போறா. ஸோ உள்ள போனதும் எல்லாருமே தலை வணங்குறாங்க. இந்த மேனேஜரும் ஏதோ ஒரு பெரிய ஆளா இருப்பான் போல, சரி பாத்துற வேண்டியதுதான், எதுக்கு நம்மள வர சொன்னான்னு தெரியலையே அப்படின்னு உள்ள வந்து பார்த்தா உள்ள நம்ம காமெடி பையன் உட்காந்துருக்கிறான். அடே நீமா அப்படின்னு சாக்காக உள்ள வந்து நிறைய டின்னர்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. விதவிதமான சாப்பாடுலாம் இருக்குது. ஸோ நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருங்க, எங்க சேர்மன் வந்து இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் பொண்ணு கிளம்பிட. ஸோ இவங்க வந்து மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க, யாரா இருக்கும் இவங்க, எதுக்கு நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காங்க, ஒருவேளை ஆர்கன்ஸை திருடி விற்க போறாங்களா அப்படின்னு பேசிக்க, ஆர்கன்ஸை திருடி விற்கிறவங்க இந்த மாதிரி சாப்பாடுலாம் போட மாட்டாங்கடா அப்படின்னு சொல்ல உடனே காமெடி பையன் பாத்தீங்கன்னா வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அடே எதுக்கும் பொறுமையா சாப்பிட்றா, ஏன்டா இவ்வளவு வேகமா சாப்பிட்றேன்னு போது அவருடைய வாயிலையும் வைக்க அவரும் பாத்தீங்கன்னா பல நாள் பசியில இருந்திருப்பார் இல்லையா, அதனால அப்படியே வெளுத்து வாங்குறாரு. கடைசியா எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். அவ்வளவுதான், ஹீரோ பார்த்த இவங்க சாக்காகிட்டாங்க. கங்கிட்ட நீயா, நீ உயிரோடவா இருக்க அப்படின்னு சாக்காக அடுத்ததே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றான், என்னாச்சு ஏதாச்சுன்ற மாதிரி. ஸோ ஹீரோ பார்த்த சந்தோஷம் வேற, அதே டைம்ல அவனும் இவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருக்கான் இல்லையா, அதனால இன்னுமே சந்தோஷப்படுறாங்க. அப்ப நம்ம புது பையன் என்ன சொல்றான்னா, நீங்க இவ்வளவு இதை ஏற்பாடு பண்ணீங்கன்னா நம்ம ஹீரோயினையும் கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னதும் ஹீரோயினோடைய பேரை சொன்னதுமே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வேக வேகமா அந்த காமெடி பையனை வெளியில கூட்டிட்டு போயிட்டு, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, பிசினஸ் டீல், நாங்க வெளியில இவனை கவனிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஸோ உள்ள நம்ம ஹீரோ வந்து இந்த மேனேஜர் கிட்ட நிறைய சொல்றேன், இந்த மாதிரி உங்களையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், நீங்க ரொம்பவே கஷ்டப்படுறீங்கன்றது எனக்கு புரியுது, ஸோ எல்லாமே அந்த வில்லனால தானே அப்படின்னும் போது இந்த மேனேஜர் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாரு. ஆமா நான் அந்த கம்பெனிக்காக உண்மையா உழைச்சேன், என்னுடைய முழு இதையும் கொடுத்தேன், ஆனா அவங்க எனக்கு பண்ணது துரோகம் மட்டும்தான், ஸோ இப்போ நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் போது நம்ம ஹீரோ வந்து என்ன சொல்றேன்னா, சரி அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இப்போ நான் இங்க ஒரு புது ப்ராஜெக்டுக்காக வந்திருக்கிறேன், ஸோ ஒரு கப்பல் ப்ராஜெக்ட், அதுக்கு வந்து உங்களுடைய ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது, நீங்க என் கூட சேர்ந்து எனக்காக ஒர்க் பண்ணணும், அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறான். ஸோ அதை எண்ணி பார்த்தே சாக்காகிட்டாரு, எனக்கு மூணு மில்லியன் இருக்கு அப்படின்னும் போது, ஆமா உங்களுடைய கடன்லாம் அடைச்சிருங்க, இனிமேலும் நீங்க பழைய மாதிரி அப்படியே டிப் டாப்பா ரெடியாகி வரணும்னு போது அவர் வந்து எமோஷனல் ஆகிட்டாரு. எதுக்குப்பா, எதுக்கு என்ன இப்படிலாம் பண்ற, எதுக்கு என்ன சூஸ் பண்ணனும் போது, அதுவா நீங்க தான் கொரியாலேயே ஒரு பெஸ்டான ஆளு, ஸோ உங்களே மாதிரி நம்பிக்கையான ஆள் கிடைக்கிறதுலாம் கஷ்டம், அதனால தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து இந்த மேனேஜர் வந்து வேலைக்கு சேர்த்துக்கிறான். அவரும் பாத்தீங்கன்னா நான் காலம் ஃபுல்லா உன்னை மறக்கவே மாட்டேன்ப்பா, நீ பண்ண ஹெல்ப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனல் ஆகிட்ட. இந்த சைடு வெளியில நம்ம காமெடி பையன் கிட்ட புது பொண்ணு அசிஸ்டன்ட் என்ன சொல்றாங்கன்னா, ஹீரோயினை பத்தி எந்த ஒரு ஞாபகமும் பண்ணாத, ஏன்னா அவனுடைய மண்டையில ஒரு புல்லட் இருக்குது, அவளை ஞாபகப்படுத்தினா அவனுடைய தலை ரொம்ப வலிச்சு அவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துரும், ஏன்னா அவன் நிம்மதியா இருக்கிறதுக்கு ஒரே வழி இதுதான் அப்படி இப்படின்ற மாதிரி மண்டையை கழுவ இந்த காமெடி பையனும் ஐயோ அப்படியா, ஹீரோயினுக்கு வந்த சோதனையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவ ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம வில்லன் பயபுல வரான். வந்து என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோயினுக்கு இரிட்டேட் ஆகுது. ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு அப்படின்னும் போது, இங்க பாரு நான் ஒரு புது பிளானோட வந்திருக்கிறேன், என்ன தெரியுமா, உனக்கு மாமாக்காரரை பிடிக்காது, எனக்கும் மாமாக்காரனை சுத்தமா பிடிக்காது, அவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், அதனால நான் உன்னை என்னுடைய கம்பெனியோடைய ஒரு லீகல் லாயரா மாத்துறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து மாமாக்காரரை பழி வாங்கலாம், சோ நீ என்ன நம்புறீங்கன்னா இன்னைக்கு நைட்டு ஒரு பாருக்கு வா அப்படின்னு ஒரு பாரோடைய அட்ரஸையும் சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டான். சோ கட் பண்ணா அன்னைக்கு நைட்டு பார்ல தான் காமிக்கிறாங்க. சோ அதே பாருக்கு தான் நம்ம ஃப்ரெண்டு காரனும் வந்திருக்கிறான். இவன் வந்து கம்பெனிக்கு புது லாயரை வந்து தேடிட்டு இருக்கான் இல்லையா. ஆனா நம்ம ஹீரோயினை மட்டும் செலக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கிறான். ஏன்னா ஹீரோயின் நெருங்கி வர வர இவனுக்கு வந்து அது மைனஸ் ஆகுது இல்லையா, அதனால தான் இருந்தாலும் இவனுக்கு ஹீரோயினை இன்னுமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால இங்க புது லாயருக்கான மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணலான்ற மாதிரி வந்திருந்திருப்பான். ஆனா ஹீரோயினை பார்த்ததுமே நம்ம மீட்டிங் அப்புறம் மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு போகும்போது கரெக்டா வில்லன் பயபுல அந்த இடத்துக்கு வரான். ஸோ ஹீரோயின் கிட்ட பேசுறதுக்காக இவனா இவன் ரொம்ப மோசமான ஆளாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வில்லன் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றானா, இங்க பாரு நீ வந்துட்ட, ஸோ இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒரே டீம் சரியா, அதனால நீ இப்ப என்ன பண்றானா இதுதான் என்னுடைய ரூமோடைய கீ, என்னுடைய ரூமுக்கு வா நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயினுக்கு சமக்கம் வருது. பைத்தியக்காரனா இருப்பான் போல அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிட்டு அப்படியே எந்திரிச்சு போலான்னு பார்க்கும்போது ஃப்ரெண்டுக்காரன் இடையில வந்து ஹீரோயின் கையை பிடிக்கிறான். எங்க போற அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், உனக்கு எங்க என்னை பத்தி புரிய போகுது, என்னுடைய தம்பி இறந்தப்போ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, அந்த வலி வேதனைலாம் உனக்கு புரியாது, சோ நான் அந்த கம்பெனியோடைய லாயரை மாறுறதுக்கு என்ன வேணாலுமே பண்ணுவேன் அப்படின்னதும் இவனுக்கு செம டென்ஷன் ஆயிடுது. அதே டைம்ல இந்த வில்லன் பயபுள்ள பாத்தீங்கன்னா அவனுடைய ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்கானா, நிறைய ரோஸ் எல்லாம் அந்த பெட்ல தூக்கி போட்டுட்டு இருக்கிறான். ஹீரோயின் வரப்போறா, அவளை மயக்க போறேன், சோ ஒரே ஜாலி தான் அப்படின்ற மாதிரி இவன் இங்க புலம்பி டான்ஸ் ஆடிட்டு இருக்க. அப்ப யாரோ காலிங் பெல் அமுக்குறாங்க. ஏன்டா தங்கம் காலிங் பெல் அமுக்குற, அதான் நான் கையில உன்கிட்ட சாவியே கொடுத்தேன்ல, உள்ள வா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா உள்ள வர்றதோ இந்த ஃப்ரெண்டுக்காரன். அவ்வளவுதான். டேய் நீ ஏன்டா இங்க வந்திருக்க, அவளை எங்க அப்படின்னும் போது இவன் பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா அவளை இங்க கூப்பிட்டு இருப்பேன்னும் போது, ஆஹ் உனக்கு என்ன, நீ என்ன அவளை லவ்வா பண்ற, அவ என்ன உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சண்டை போட, ஸோ இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்புறமா வெளியில வந்ததுமே தூரமா இருந்து ஹீரோயினை பாக்குறான். அவன் அவளுடைய தம்பிக்காரன் போட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்ததும் அவனுடைய அந்த அல்ல கை கிட்ட எல்லா மீட்டிங்கையும் கேன்சல் பண்ணு, நம்ம கம்பெனியோடைய புது லாயரை நம்ம செலக்ட் பண்ணியாச்சு, அது ஹீரோயின் தான் அப்படின்னு வேற வழி இல்லாம இந்த முடிவு எடுக்க, இந்த சைடு இந்த தங்கச்சி பொண்ணை காமிச்சா அவன் பாத்தீங்கன்னா அப்படியே ஜாகிங் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் புது பொண்ணும் கிராஸ் பண்ணி போறாங்க. கங்கதீன் அப்படின்ற மாதிரி சாக்காகி பார்க்க, கங்கதீனா அது கங்கிட்டன் அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருந்தவன் சொல்ல, ஆனா அவன் தான் செத்து போயிட்டானே, எதுக்கு இங்க ஓடிட்டு இருக்கிறான், ஒருவேளை வேற யாரையாவது பாத்துட்டேனா அவனை பிடிங்கடா அப்படின்ற மாதிரி அனுப்பிவிட, இது புரிஞ்சுக்கிட்டே நம்ம ஹீரோவும் வேக வேகமா ஓடி லிஃப்ட்ல வந்து ஏறிட்டாங்க. லிஃப்ட்ல வந்து ஏறினதுமே புது பொண்ணுகிட்ட, இந்த தங்கச்சி பொண்ணை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஒருவேளை இந்த பொண்ணை நான் லவ் பண்ணிருப்பனோ, இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருப்பாளோ அப்படின்னும் போது புது பொண்ணும் மேபி வாய்ப்பு இருக்குது, சீக்கிரட்டா வேணா நீ லவ் பண்ணிருக்கலாம், ஏன்னா அவளுக்கு நீ அசிஸ்டண்டா கூட இருந்தல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட. சோ கட் பண்ணா இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணு ஆபீஸ்க்கு வந்துட்டா, அவனை மிஸ் பண்ணிட்டீங்களா, எனக்கு நம்ம கங்கிட்டன் மாதிரியே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன்லாம் இருக்க வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி மத்தவங்க பேசிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீம் என்ன பண்றாங்கன்னா, மாமாக்காரருக்கு அடுத்தது என்ன ஆப்பு வேட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு போன் மேல போனா வந்துட்டு இருக்குது. யார்கிட்ட இருந்துன்னா அந்த மாமாக்காரர்கிட்ட இருந்து தான். உடனே நம்ம ஹீரோவும் எதுக்கு போன் அடிச்சுட்டே இருக்குது, வேணா போய் எடுத்து பேசிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்க, அவளும் அட்டன் பண்ணி பேச, அதே டைம்ல அவளுடைய போனுக்கு வர்ற கால் வந்து இங்க நம்ம ஹீரோ வந்து சீக்கிரட்டா ஒரு போன் வச்சிருக்கான், அங்கேயும் வரும் இல்லையா. ஸோ இவங்க வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுல இந்த மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, அடியே அசிஸ்டன்ட் பொண்ணு எங்கடி போன, ஹீரோ வேற உயிரோட இருக்கானா, உனக்கு தெரியுமா இதெல்லாம் அப்படின்னும் போது, இல்ல எனக்கு தெரியாது, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன், இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தேன்னும் போது, இங்க பாரு அவன் உயிரோட இருக்கிறான், அது போக நம்ம போட்ட பிளான் என்னாச்சு, அதுவும் ப்ளூ பிரிண்ட்டுக்கான சேல் வந்து சைனால பண்றதுக்காக நீ பார்ட்னர் போட்டல, ஸோ ஹீரோ வேற உயிரோட இருக்கிறான், இப்படிலாம் இருந்தா என்னது அப்படி இப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டு நம்ம நிறைய பேசணும், என்னுடைய இடத்துக்கு நான் உனக்கு கார் அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிட்டாரு. இங்க நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, போய் தான் ஆகணுன்றதுக்காக அப்படியே கார்ல ஏற வரா. அந்த டைம்ல நம்ம ஹீரோட ஆளுங்க வந்து சுத்து போட்டுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து அவனுடைய அப்பா கிட்ட பேசிட்டு இருப்பான். ஸோ அதான் அந்த தலைவர், அவர் என்ன சொல்வாருன்னா, நீ ரூல்ஸ் படி தான் செயல்பட்டாகணுன்ற மாதிரி சொல்லிடுவாரு. உடனே இந்த மேனேஜரும் என்ன ரூல்ஸ் அப்படின்னு கேட்கும்போது, துரோகம் பண்ணா ஒரே ஒரு ரிசல்ட் மட்டும்தான், மரணம், அவ சாக போறா அப்படின்னும் போது காமெடி பையன்லாம் சாக்க என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இடத்துக்கு வராங்க. அதுலயும் நம்ம ஹீரோ கிட்ட ஒருத்தன் கண்ணை எடுத்து கொடுக்குறான். ஸோ அந்த கண்ணை எடுத்துட்டு போய் உள்ள இருக்கிற அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை போட்டு தள்ளணும். ஸோ அதனால நான் மட்டும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். உனக்கு நம்ம ரூல்ஸை பத்தி தெரியும்ல அப்படின்னும் போது, ஆ எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்றதும் எனக்கு தெரியும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ என்ன கேட்கிறான்னா, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கணும், எதுக்கு நீ அன்னைக்கு என்ன சூட் பண்ணாம பாஸை சூட் பண்ண, ஸோ அதுக்கான உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னும் போது, என்னால எப்படி உன்னை கொலை பண்ண முடியும், அது போக உனக்காக தான் நான் அந்த அசிஸ்டன்ட் பையனையும் கொலை பண்ணேன், ஏன்னா அவன் பாம்பு செட் பண்ணியிருந்தான், விட்டுருந்தா அந்த பாம்பை வெடிக்க வச்சிருந்திருப்பான், ஸோ எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், ஸோ இப்போ கூட பிரச்சனை இல்லை, உன் கையால சாகிறதா நினைச்சா எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே சொல்ல, ஸோ ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே ஒரு சூட் பண்ற மாதிரியான சத்தம் மட்டும் கேக்குது. இப்போ வெளியில வந்து கண்ணை கொடுக்குறான். கண்ணை கொடுத்துட்டு சைடில் காமிச்சா அவ வந்து சேரோட கீழே கிடக்குறா. ஸோ நம்ம ஹீரோவும் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ற வேலையை நம்ம மேனேஜர் பார்த்துப்பாரு, நம்ம எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட, ஸோ அந்த மேனேஜரை வந்து செக் பண்ணி பார்த்தா அசிஸ்டன்ட் பொண்ணு உயிரோட தான் இருக்கிறா. ஸோ நம்ம ஹீரோ வந்து உயிரோட விட்டுருந்துருப்பான். ஆனா இவ உயிரோட இருக்கிற விஷயம் வேற யாருக்குமே தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சா அது நம்ம ஹீரோக்கு தான் ப்ராப்ளம் வரும், ஏன்னா ரூல்ஸ் மீறிட்டான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னும் போது அந்த மாமாக்காரர் வந்து நான் அவருடைய டீம்ல இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா அந்த மாமாக்காரர் கூட சேர்ந்து அவருடைய நம்பிக்கையை சேகரிச்சு அது மூலமா ஏதாவது கிடைச்சதுன்னா அதை வந்து உங்ககிட்ட சொல்றேன், ஏன்னா நான் டைரக்டா ஹீரோக்கிட்டயோ ஹீரோடைய ஆளுங்க கிட்டயோ மீட் பண்ணி பேச முடியாது, அப்படி மீட் பண்ணி பேசினா ஹீரோவுக்கு தான் ஆபத்து, அதனால உங்ககிட்ட சொல்றேன், நான் ஒரு டபுள் ஏஜென்ட்டா இருக்கிறேன் அப்படின்னும் போது இந்த மேனேஜருக்கும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அந்த சேர்மனோட வீட்டுல தான் காமிக்கிறாங்க. அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு இல்லையா. ஸோ அந்த ஒய்ஃப் வந்து புதுசா என்ன பிளான் போடுறான்னா, இந்த சேர்மனுக்கு க்ளோஸா நெருக்கமா இருக்கிறது யாரு, இந்த பிஏ மட்டும் தானே, அதனால இந்த பிஏ கிட்ட நீங்க இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னும் போது, ஆனா அவர் பாத்தீங்கன்னா பிடிவாதமா இருக்கிறாரு, நான் போக மாட்டேன், நான் சேர்மன் கூட தான் கடைசி வரை இருப்பேன்ற மாதிரி. அதனால இந்த ஒய்ஃப் வந்து அங்க இருக்கிற மத்த ஒர்க்கர்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் நீங்க சேர்மனுக்கு எந்த ஒரு உதவியும் பண்ணக்கூடாது, சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுல இருந்து துணி துவைக்கிற வரைக்குமே எல்லாமே இந்த பிஏ தான் பார்த்துப்பாரு, ஏன்னா அவர் தானே இங்க ஆசைப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு எல்லா வேலையுமே அவர் தலையில ஒப்படைச்சிட்டு நேரா நம்ம சேர்மன் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ சேர்மனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு சம கோவப்பட இந்த ஒய்ஃப் வந்து பதிலுக்கு பயங்கரமா கத்துறா. ரொம்பவே சைக்கோவான பொம்பளை போல.
ஸோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீங்க வீல் சேர்லயே இருங்க, கடைசி வரைக்கும் இருங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், என்னை என்னென்னலாம் பண்ணீங்க, உங்களுக்கு இது தேவைதான், இந்த அந்த மாத்திரையும் எடுத்துக்கோங்க, இந்த மாத்திரையை எடுத்து ரொம்ப வருஷம் இருந்து கஷ்டத்தை அனுபவிங்க அப்படின்னு வில்லித்தனமா பேசிட்டு போறா. ஆனா நம்ம சேர்மனுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்மளுடைய கால் வந்து திரும்பவும் வந்துடும், அந்த டைம்ல இவ்வளவு வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட நம்ம பிஏ தான் இந்த வாட்டியும் ஒரு நம்பிக்கை விசுவாசியா கூடவே இருந்து அவருக்கான எல்லா உதவியுமே பண்றாரு. ஸோ கட் பண்ண அந்த சைட் மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவர் ஒரு நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. மக்கள் கிட்ட என்னென்ன பொய்ய சொல்லலாம், எப்படி சொன்னா அவங்க வந்து நம்புவாங்க, என்னென்ன வழியில பேச்சு திறமையில அவங்களை ஏமாத்தலாம் அப்படின்னு நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு தான் கால் பண்றா. ஸோ கால் பண்ணி நான் மிகப்பெரிய ஆபத்துல இருக்கிறேன், நான் அங்கிருந்து தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னதும், ஓ அப்படியா, அப்படின்னா நேரா எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அடுத்ததே பாத்தீங்கன்னா வீட்டுல வச்சு மீட் பண்ணி பேசுறாங்க. ஸோ அவ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி கங்கிட்டனுக்கு நான் உங்க கூட இருக்கிறது தெரிய வந்துடுச்சு, அதனால என்ன கொலை பண்ண ஆள் அனுப்பிட்டான், ஸோ அவங்ககிட்ட இருந்து நான் தப்பிச்சு இங்க ஓடி வந்துட்டேன், ஸோ என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஓ அப்படியா, அது போக கங்கிட்டனுடைய பிளான்ஸ் எல்லாமே உனக்கு தெரியுமா? எனக்கு இது வரைக்கும் தெரியாது, ஆனா கங்கிட்டனுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க எனக்கு தெரியும், அவங்க மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னதும், நீ எதுக்கு கங்கிட்டனை அழிக்க நினைக்கிற அப்படின்னதும், அதுவா ஏன்னா கங்கிட்டனுக்கு என்னை பத்தி தெரிய வந்து அவன் என்ன கொலை பண்ண வந்துட்டான் இல்லையா, ஸோ அவன் செத்தா மட்டும்தான் இப்ப நான் உயிரோட இருக்க முடியும், அதுக்கு நான் என்ன வேணாலுமே பண்ணணும்ல, நான் உயிரோட இருக்கணும்னா, ஸோ என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னதும் அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, நீ கவலைப்படாதம்மா, இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி, ஸோ நீங்க சேஃபா இருக்கலாம்னு போது நம்ம அஃபர் பண்ண என்ன சொல்றேன்னா, ஆமாங்க நீங்க இங்க சேஃபா இருக்கலாம், உங்களுடைய திங்ஸ் எல்லாம் இங்கே எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் பொண்ண திங்ஸ் எடுக்க சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்ப நம்ம மாமாக்காரனும் இவளை நம்பலாமா, ஏன்னா நம்ம அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே நம்பிடக்கூடாது அப்படின்னதும் உடனே அரசியல்வாதியும் பாத்தீங்கன்னா வேகமா கால் யாருக்கு பண்றாருன்னா இந்த கண்ணாடிக்காரருக்கு தான் பண்றாரு. சோ அது உண்மையா, கங்கிட்டன் வந்து அசிஸ்டன்ட் பண்ண கொலை பண்ண உத்தரவு போட்டானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உத்தரவு போட்டிருக்கிறான், என்னுடைய ஆளுங்க வந்து அதை சொன்னாங்க, சோ ரூல்ஸ் படி அவ செத்து இருக்கணும், சோ அவளை பார்த்தாலே போட்டு தள்ளிடுவாங்க, அதனால அவளை நம்புறது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். சோ அந்த அரசியல்வாதியும் இதனால அவளுடைய லைஃபே ரிஸ்க்ல இருக்குது, அதனால அவளுக்கு நம்ம துணையா இருந்தா அவ கண்டிப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு பேசிட்டேன். இப்ப அடுத்ததே பாத்தீங்கன்னா பார்ல இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு குடிச்சிட்டு இருக்க இந்த மாமாக்காரர் பக்கத்துல வந்து சமாதானப்படுத்துறாரு. என்ன நீ ரொம்ப குடிக்கிற, சோ அப்படி இப்படின்னு ஃபீல் பண்ணி பேச, உங்களுக்கு தெரியாது அந்த கங்கிட்டன் கிட்டத்தட்ட என்ன கொன்றுப்பான், நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன், இனிமேல் என்ன யாரு புரிஞ்சுப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நைஸா அழ ஆரம்பிக்க, இப்போ மாமாக்காரர் பாத்தீங்கன்னா அந்த பாடி கார்டு கிட்ட கண் காமிக்க அவன் பாத்தீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வெளியில போயிட்டான். அவன் போனதுமே இவர் அப்படியே அசிஸ்டன்ட் பண்ண ஆறுதல் படுத்துறதுக்காக மேல டச் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. நீ எதுவும் கவலைப்படாதமா, நான் இருக்கேன் உனக்கு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்க, சோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மனசுக்குள்ள மாட்டினடா மவனே அப்படின்னு நினைச்சுக்கிறா. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோடைய டீம் பாத்தீங்கன்னா நியூஸ் வந்து பாத்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம ஹீரோயினோட இது வந்து போயிட்டு இருக்குது. அதாவது லாயரா நிறைய இது பேசுவாங்க இல்லையா, சோ இதை பார்த்தா நம்ம ஹீரோ இந்த பொண்ணு தான் கரெக்டான ஆளு, சோ இந்த பொண்ணை வச்சு நம்மளுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு மேனேஜர் வந்து இந்த பொண்ணு உனக்கு தெரியலையா, இவ தான் ஓசுயான், இவ கூட தானே அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணிருப்ப அப்படின்னதும் என்னது ஓ சூயனா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்த ட்ரை பண்றான். அந்த டைம்ல அவனுடைய மண்டை வேற வலிக்க ஆரம்பிச்சு அப்படியே கீழே விழுந்துட உடனே இந்த காமெடி பையன் வெளியில கூப்பிட்டு வந்து இந்த எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஹீரோயினை பத்தி ஞாபகப்படுத்தினா அவனுக்கு இந்த மாதிரி தலை வலிக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட, என்னப்பா சொல்றீங்க, ஹீரோயினை பத்தி ஞாபகப்படுத்த கூடாதா, ஆனா அவ கூடயே ஒர்க் பண்ணணும்னு சொல்றானே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு முழிக்கிறாங்க. அதே டைம்ல ஹீரோயினை காமிச்சா அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ அதை அங்க இருக்கிற ஒரு பொண்ணு எடுத்து அட்டன் பண்றா. ஸோ அந்த போன்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோயினை அந்த டோடோ கம்பெனியோட அபிஷியல் லாயரா செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட அவ்வளவுதான், அங்க இருக்கிற எல்லாருமே சந்தோஷமாகறாங்க. நம்ம ஹீரோயினுக்கே நம்ப முடியல, நம்மளை எப்படி யார் இப்படி பண்ணிருப்பான்ற மாதிரி. அதே டைம்ல இந்த சைடு காமிச்சா அதெல்லாம் பண்ணது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான், கூடவே இந்த வில்லன் பையனும் இருப்பான். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, நீ தப்பான முடிவு எடுத்துட்ட, ஹீரோயினை இங்க லாயரா சேர்த்துட்ட, அது உனக்கு தான் ஆப்படிக்க போகுது பாரு, ஏன்னா நீ வந்து அந்த மாமாக்காரருக்கு சப்போர்ட் பண்ற, மாமாக்காரர் உனக்கு சப்போர்ட் பண்றாரு, ஹீரோயினுக்கு மாமாக்காரரை பிடிக்காது, உனக்கு ஹீரோயினை பிடிக்கும், ஸோ இப்படி மாத்தி மாத்தி சுத்தி வசமா மாட்டிக்கிட்டியா, இதுக்கப்புறம் தான்டா இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே கிளம்பிட்டான். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை அபிஷியல் லாயரா செலக்ட் பண்ணிட்டு ஹீரோயின் என்னெல்லாம் ஒர்க் பண்ணணும்ன்றத நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்து ஹீரோயின் கிட்ட ஒரு ஹோட்டல் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து நம்ம ஹீரோ வந்து ஒட்டு கேட்க ட்ரை பண்றான். ஏன்னா அவனும் சைடில் தான் உட்காந்துருப்பான், ஆனா அவனால கேட்க முடியல. ஆக்சுவலா அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி சைனால இருந்து ஒரு பெரிய ஆள் வந்திருக்காரு, அவருடைய பேரு கூட ஏதோ கேன்னு கேள்விப்பட்டேன், அவர் வந்து ஏதோ ஒரு கப்பல் ப்ராஜெக்ட் பண்ண போறாராம், ஸோ அதுக்கு நம்ம கம்பெனி தான் அந்த ப்ராஜெக்டை எடுக்கணும், ஸோ நீ அதுக்கு லீகலா என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் போது, ஆனா நம்ம ஹீரோயின் என்ன முடிவுல இருக்காங்கன்னா, எனக்கு அந்த மாமாக்காரருடைய ஃபைல்ஸ் எல்லாம் வேணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் டென்ஷன் ஆகிட்டாங்க பாரு, மாமாக்காரருடைய ஃபைல்ஸ் எல்லாம் உனக்கு தர முடியாது, நீங்க வந்தது அபிஷியல் லாயரா இருக்கதான், மாமாக்காரரை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக கிடையாது, ஸோ அதனால நான் சொல்றதெல்லாம் நீ பண்ணணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம ஹீரோ இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, இவனை பார்த்தும் ரொம்ப நாள் ஆச்சு, இனிமே இவன் பைத்தியக்கார மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம மேனேஜரும் அந்த காமெடி பையனும் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தான் ஹீரோயின், அதான் நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவியில பாத்தீங்கல்ல அந்த லாயர் தான் அவங்க, ஸோ அவங்களுடைய தம்பி இறந்ததுக்கு மாமாக்காரர் தான் காரணம்ன்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, ஸோ அதை ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தான் மாமாக்காரர் மேல கோவமா இருக்காங்க அப்படின்னதும் நம்ம ஹீரோவும் அப்படியா, அப்படின்னா இந்த பொண்ணை வச்சே நம்மளுடைய பிளானை செயல்படுத்தலாம், ஸோ நீங்க அந்த பொண்ணை மீட் பண்ணி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரும் பாத்தீங்கன்னா ஹீரோயினை மீட் பண்ண போக ஹீரோயின் மேனேஜரை பார்த்து ஷாக் ஆகுறா. சார் நீங்களா அப்படின்னதும் ஆமா நான் தான், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல பாத்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட பேசிட்டே போயிட்டு இருக்கிறாரு. அப்படி என்ன நம்ம மாமாக்காரரை கோத்து விட போறாருன்னு தெரியல. அதே டைம்ல இந்த சைடு மாமாக்காரர் பாத்தீங்கன்னா செம ஜாலியா இருக்கிறாரு. ஏன்னா ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க இந்த எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறான்றது, அதுல நம்ம மாமாக்காரர் வந்து அதிக பெர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறதுனால மாமாக்காரர் தான் இங்க ஜெயிக்க போறாருன்னு செம சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா தம்பி, இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படக்கூடாது, நின்னு அதுக்கான பிரச்சாரம் பண்ணி ஜெயிக்கணும் சரியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து இந்த அஃபேர் பொண்ணுக்கு கால் பண்றா. கால் பண்ணி சாரிங்க அன்னைக்கு லைவ்ல நிறைய பேசிட்டோம், உங்களுடைய பேரை கூட நான் அதுல இழுத்து விட்டுட்டேன், ஸோ என்னை மன்னிச்சிடுங்க. அது போக நான் கடைசியா லாஸ்டா லைவ்ல முடிக்கும் போது இந்த அரசியல்வாதியோடைய பொண்ணும் வந்து அடுத்த இதுல பேசுவாங்கன்னு உங்க பேரையும் சொல்லிட்டேன், அதனால கடைசியா நீங்க என் கூட வந்து ஒரு லைவ்ல வந்து அட்டன் பண்றீங்களா, உங்களுக்கு சாதகமா நான் நிறைய பேசுறேன் அப்படி இப்படின்னு ஐஸ் வைக்க இந்த அஃபர் பொண்ணு பாத்தீங்கன்னா சரி என்னமோ இதனால நம்ம பிரச்சாரத்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பாத்தீங்கன்னா ஒத்துக்கிறா. அதே டைம்ல மேனேஜரும் நம்ம ஹீரோயின் கிட்ட கரெக்டா பேசிட்டேன், சோ நீ லைவ்ல ஒரு முக்கியமான போட்டோஸ்லாம் வெளியிட போற, அந்த போட்டோஸ்லாம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து ஷாக் ஆகி சரி இதெல்லாம் யாரு பண்றா, என்னை விட யாரு லீ கங்சுல பத்தி நல்லா தெரிஞ்சது, அவரை நான் மீட் பண்ணணுமே அப்படின்னும் போது அதுக்கு கரெக்டான டைம் வரும்போது நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ இன்னுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை எப்படியாவது மீட் பண்ணிடலாம், யார் அந்த கேன்றதை நான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய ரூமுக்கு வெளியில வந்து நின்று நான் அவரை பார்க்கணும், அவருக்காக நான் காஸ்ட்லியான ஒயின் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்க, ஆனா அதை நம்ம ஹீரோ ரிஜெக்ட் பண்ணிடுறான். இதனால நம்ம தங்கச்சி பொண்ணு பாத்தீங்கன்னா துள்ளு துள்ளுன்னு துள்ளுறா, எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்க உள்ள இருந்து நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பா இந்த பொண்ணை நான் லவ் பண்ணிருக்கவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே லைவை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. லைவ்ல யாரெல்லாம் இருக்கான்னா நம்ம ஹீரோயின், அந்த அரசியல்வாதியோட பொண்ணு, அதான் அஃபர் பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு ஆங்கர்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் இந்த அஃபர் பொண்ணு பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நல்ல மாதிரி இந்த மாதிரி நாங்க மக்களுக்கு ஹெல்ப் பண்ண போறோம், யாருக்கிட்டலாம் காசு இல்லையோ அவங்களெல்லாம் நாங்க பணக்காரங்களா மாத்த போறோம், எங்களுடைய ஆட்சியில நாங்க இதெல்லாம் பண்ண போறோம் அதெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயினும் லைவ்ல உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காமெடி பையன் கால் பண்ணி பேச ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், அந்த ஃப்ரெண்டு வந்து ஜெயிலுக்கு போயிட்டான், எதுக்குன்னா லீ கங்சுல்னு ஒரு கண்ணு தெரியாத பணக்காரன் இருந்தான்ல, அதாவது ஹீரோ பத்தி சொல்றான், அந்த கண்ணு தெரியாத பணக்காரனுடைய ஆன்ட்டியை கொலை பண்ண வழக்குல என்னுடைய ஃப்ரெண்டுக்காரன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட. சோ யாரை பத்தி சொல்றான்னா மாமாக்காரருடைய ஒய்ஃபை பத்தி தான் சொல்றான். சோ இதெல்லாம் கேட்ட நம்ம அரசியல்வாதி பொண்ணுக்கு பயங்கர ஷாக் ஆகுது, ஐயோ அவளை ஏன்டா உள்ள இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. நம்ம ஹீரோயினும் சரிங்க இப்போ எதுக்கு இதை பத்தி நீங்க கேக்குறீங்கன்ற மாதிரி கேட்கும்போது, ஆனா அவன் என்கிட்ட மட்டும் ஒரு சீக்ரெட் சொன்னா, என்ன தெரியுமா சொன்னா, நான் வந்து அந்த ஆன்ட்டியை கொலை பண்ணல, அதை கொலை பண்ணதே வேற ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில போட்டோஸ் எல்லாம் கொடுத்தான், அந்த போட்டோஸ் தான் நான் இப்போ உங்ககிட்ட கொடுக்க போறேன், ஏன்னா அந்த போட்டோஸ் வந்து கொலை செய்யப்படுறதுக்கு அன்னைக்கு எடுத்த போட்டோஸ் தான், சோ இதுல ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோஸ் அனுப்புறேன்னு சொல்ல இங்க இந்த அஃபர் பொண்ணுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது, என்ன போட்டோட அனுப்ப போறான்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்தவர்கிட்ட சார் இதை வேணா கட் பண்ணிடலாமா அப்படின்னு போது ஐயோ மேடம் லைவ் போயிட்டு இருக்குது கட் பண்ண முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த சைடு நம்ம மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவருக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அவர் பாட்டுக்கு ஜாலியா பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ மறுபடியும் வரான் இவங்க முன்னாடி. ஆனா இந்த வாட்டி இந்த மாமாக்காரர் நம்ம ஹீரோ பார்த்து பயப்படுற மாதிரி தெரியல. அப்படியே நக்கலா பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அப்படியே சைட்ல பாக்குறான். பார்த்தா எல்லாரும் முன்னாடியும் இப்போ வந்து அந்த லைவ் வந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த லைவ்ல வந்து ஒரு போட்டோ அனுப்புறதா சொல்லியிருப்பான் இல்லையா, அந்த போட்டோவை அனுப்பி விட்டுருப்பாங்க. அது என்ன போட்டோனா இந்த மாமாக்காரரும் அரசியல்வாதியோடைய பொண்ணான இந்த அஃபர் பொண்ணும் க்ளோஸா இருக்கிற மாதிரியான போட்டோ. அவ்வளவுதான், லைவ்ல எல்லாரும் முன்னாடி இது வந்துருச்சு இல்லையா? ஸோ பயங்கரமா சாக்காகிறாங்க மக்கள் எல்லாருமே. லைவ்லயே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எதுக்கு அவருக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது இந்த அஃபர் பொண்ணை வந்து மீட் பண்ணாரு, ஸோ இதுல ஏதோ ஒன்று இருக்குது அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்க அவ்வளவுதான், இந்த மாமாக்காரருடைய சரிவு வந்து ஆரம்பமாயிடுச்சு. இந்த மாமாக்காரரும் எல்லாரும் முன்னாடி இதை பார்த்து பயங்கர சாக்காக நம்ம ஹீரோவும் அப்படியே வில்லத்தனமா சிரிக்கிறான். அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல்ல? போக போக இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதுவும் கிட்டத்தட்ட முக்கால்வாசி சீரீஸ் முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் எபிசோட் தான் இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு வரும் இருந்தாலும். ஸோ அதையும் நம்ம சீக்கிரமா முடிச்சிடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது நம்ம ஹீரோ என்ன பண்ண போறான், மாமாக்காரருடைய கதை என்ன ஆயிடுச்சு, அசிஸ்டன்ட் பொண்ணு என்னென்ன பிளான் போட போறா, ஹீரோயினும் ஹீரோவும் மீட் பண்ண போறாங்களா அப்படின்ற கதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஸோ சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.